வணக்கம் நேயர்களே, இது நம்ம SRM land developers. So நம்மளோட சேனல் மூலிமா உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கு, விற்கிறதுக்கு மற்றும் லோன் வசதிகள் அனைத்தும் சிறந்த முறையில் செஞ்சு தந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம SRM land டெவலப்பர்ஸில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுதான் நம்மளோட லேண்டுங்க. நம்மளோட லேண்டோட அத்து பார்த்தீங்கன்னா அது இந்த கல்லுலேருந்து ஆரம்பிக்குது. அங்கே நிற்கிறாரு இல்லைங்களா, அது வரைக்கும் நம்மளுக்கு இந்த லேண்டோட பார்டர்ஸ் இருக்குது. ஸோ அங்கே ஒரு வீடு தெரியுது இல்லைங்களா, அந்த வீடு வரைக்கும் நம்மளோட லேண்ட் இருக்குது. ஸோ இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு விற்பனைக்கு இருக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வீடோட எண்டு வரைக்கும் நம்மளுக்கு டோட்டலாக இருக்க ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 3694 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. ஸோ இது வந்து 4 ரோடு கார்னருங்க. இது உள்ள கட் ரோடுங்க. அந்த கட் ரோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 அடி ரோடுங்க. உங்களுக்கு மெயின் ரோடு வந்து 40 அடி ரோடுங்க. ஸோ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ERODE VILLARASAMPATTI INDIRA நகரில் இந்த இடம் இருக்குங்க. ஸோ இந்த சைட்டும் கொடுக்குறதான். ஸோ ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடும் கொடுக்குறதாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு சைடு இருக்குங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்ஸ் பார்த்தீங்கன்னா 4696 சதுரடிங்க. ஸோ இது ரெண்டும் சேர்த்து தான் உங்களுக்கு 8390 சதுரடி நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இந்த லேண்டை பாருங்கள். இதில் இன்கேஸ் நம்ம முழுசாக எங்களுக்கு இதில் தேவைப்படாது, எங்களுக்கு சைட்டு பிரித்து தருவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம பிரித்து வாங்கிக்கலாம். இதில் மொத்தம் 4 சைட் இருக்குங்க. ரெண்டு ரெண்டு சைட்டாக இருக்குது. நீங்கள் தாராளமாக பிரித்து வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்த 2 சைட்டும் நம்ம சைட்டுங்க. ஸோ இப்போ அதை பார்க்குறத இப்போ உள்ளே போகிறோம் பாருங்கள். அப்படியே அந்த சைட்டு வந்து உள்ளே அந்த கடைசியில் 2 சைட் இருக்குங்க. இந்த கோழி வளர்க்குறக்காக இந்த கொட்டாய் போட்டிருக்காங்க. அதோட அத்து வந்து நம்மளோட இடத்தோட அத்து வந்து அந்த கோழி வளர்க்குறதுலேருந்தே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்க பில்டிங்கு. ஸோ ஏரியாவோட டெவலப்மெண்ட்டுக்காக இந்த வீடியோ எடுத்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல வீடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. இப்போ இது வந்து ஈரோட்டில் நல்ல டெவலப்பிங் ஏரியாங்க. அதேமாதிரி இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈரோடு மாநகராட்சிக்குள்ளே வருதுங்க. அப்ரூவ்டு சைட் அப்படிங்கிறனால உங்களுக்கு தாராளமாக எல்லா வசதிகளும் கிடைக்கும். இது வந்து 40 அடி ரோடு. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வில்லரசம்பட்டி 4 ரோட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா நம்ம இந்திரா நகர்னு கேட்டால் எல்லாருமே சொல்லிடுவாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 40 அடி ரோடு ஸ்ட்ரைட்டாக நம்ம அந்த வாய்க்கால் வரப்பு காமிச்சோம் இல்லைங்களா, அது வரைக்கும் இந்த ரோடு எக்ஸ்டெண்ட் ஆகுதுங்க. அதே மாதிரி இது 4 ரோடு கார்னர் சொல்லியிருந்தோம். ஸோ இதோட ரைட் சைடு லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ரோட் ஃபெசிலிட்டிஸ் நல்லாவே இருக்கும். இன்கேஸ் நாளைக்கு ஃப்யூச்சரில் இன்னும் டெவலப் ஆகுது அப்படின்னாலுமே உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நம்மளோட சைட் ஃபேஸிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு தெற்கு மற்றும் மேற்கு தெற்கு, இது ரெண்டு சைட் ஃபேஸிங்லேயே நம்மளுக்கு இருக்குது. உங்களுக்கு இன்னொன்று நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா 4 ரோட்ஸோட கார்னர். மேலும் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் எங்களோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோஸும் உங்களுக்கு வந்து அடையும். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.